Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். தினமுமே அதிகாலையில் எந்திரிக்கணும், அந்த ரம்மியமான காலை நேரத்தை ரசிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். என்ன தான் காலையில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தூங்கினா கூட காலையில் நேரம் வரும்போது எந்திரிக்கிறதுக்கு அந்த உடம்பு விடுறதே கிடையாது. டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொல்கிறாராம், ஒரு மனுஷன் நினச்ச வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அவன் நினச்ச நேரத்துக்கு முதல்ல காலையில் எந்திரிக்க பழகணுமா. நம்ம நினச்சி வச்சிருக்கிற நேரத்தில் நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னா மற்ற வேலையெல்லாம் நம்மளால் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு என்ன தான் செய்யலாம்? காலையில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு நைட்டு நேரமே தூங்கணும். முடிஞ்ச வரைக்கும் வேலையெல்லாம் நைட்டு சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்குள்ளே தூங்குறதுக்கு போயிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னா சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறமா ஏதாவது ஒரு புக் எடுத்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்கும்போது தூக்கம் வராமல் இருக்குமா? நல்லா படிக்க படிக்க தூக்கம் தன்னால் வந்துடும். தூங்குறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபோனை ஒரு பக்கமாக வச்சிட வேண்டியது தான். ஃபோன் பார்த்துட்டே இருந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. அதோட நம்ம மூளை வேலை பார்த்துட்டே இருக்கிறதுனால திரும்ப அது தூங்குறதுக்கு இன்னும் டைம் எடுத்துக்கும். தூங்குனா கூட நைட்டு பார்த்த வீடியோலாம் மண்டைக்குள்ளே ஓடி ஓடி மூளை அது பாட்டுக்கு இன்னொரு பக்கம் வேலை பார்த்துட்டே இருக்கிறதுனால தூக்கமே நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக முடியாது. இதனாலே நிறைய பேர் நைட்டு 1 மணி 2 மணிக்கு மேலே தான் தூங்கவே ஆரம்பிப்பாங்க. அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு போய் காலையில் எந்திரிக்கும் போது லேட் ஆயிரும். அதோட நம்ம அடுத்த நாள் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு நோட்டில் சூப்பராக எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் நமக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் நல்லா பதிஞ்சிரும். அதனாலே காலையில் எந்திரிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். காலையில் எதுக்கு தான் எந்திரிக்கணும், எந்திரிச்சு என்ன தான் செய்ய போகிறோம், நமக்குன்னு ஏதாவது ஒரு குறிக்கோள், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் காலையில் எந்திரிக்க முடியும். எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு புக்கு படிக்கணும்னு நினைக்கிறது, ப்ரேயர் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நமக்கு ஆசை தான். ஆனால் நேரம் இல்லை அப்படின்னே விட்டுட்டு இருப்போம். காலையில் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து காலையில் நேரமே எந்திரிச்சு செஞ்சு பாருங்க. காலையில் எந்திரிச்சதும் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கான பிளான் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா வேலையை கடகடன்னு ஆரம்பிப்போம். அதை நைட்டே ஷெட்யூல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வேகமாக எந்திரிக்கிறதுக்கு அதுவே நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அடுத்து டெய்லியும் 7 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்கிற ஒருத்தரை திடீர்னு 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம உடம்பே அதுக்கு ஒத்துக்காது தான். இந்த டைமை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம குறைச்சி கொண்டு வர முடியும். 7 மணி அப்படின்னா ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு 6:30க்கெல்லாம் எந்திரிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்த வாரத்தில் ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிக்கிற மாதிரி பழகிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நமக்குமே ஒரேடியாக நம்ம தூக்கத்தை விட்டுட்டு காலையில் ரொம்ப நேரமே எந்திரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டயர்டு தெரியாது. போக போக நம்ம உடம்பே அதுக்கு பழகிறோம். ஆனால் காலையில் இந்த மாதிரி எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதோட அனுபவமே வேறு தான். 24 மணி நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நீளமான நேரம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். காலையில் நேரமே எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா டைம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு 9 மணிக்கு வரதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். 5 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே 4 மணி நேரம் டைம் நமக்கு கிடைக்குது.
அதனாலே காலையில் எந்திரிக்கிறவங்க நேரம் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சே பேச மாட்டாங்க. நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அலாரம் செட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த அலாரத்தை தலை பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. கொஞ்சம் தூரமாக எந்திரிச்சு போய் நடந்து எடுக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அலாரம் அடிக்கும்போது அதை ஆஃப் பண்ணுறதுக்காவது நம்ம எந்திரிச்சு தான் ஆகணும். அப்படி தூரமாக தள்ளி வச்சுக்கோங்க. அப்படி எந்திரிக்கும் போது உடனே ஆஃப் பண்ணிட்டு போய் படுக்காமல் அப்படியே கிச்சனுக்குள்ளே போய் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த வெது வெதுப்பான தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்தோம் அப்படின்னா நம்மளோட காலை நேரம் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான். தூக்கம் கலைஞ்சிரும், அதுக்கப்புறம் நம்மளால் தூங்க முடியாது தான். இந்த மாதிரி டேயை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா. இப்படியே ஒரு மாதத்துக்கு நான் கண்டினியூவாக நான் நினச்ச நேரத்துக்கு காலையில் எந்திரிக்க போகிறேன் அப்படிங்கிறத ஒரு சவாலாகவே எடுத்துக்கோங்க. அதை கலண்டரில் டெய்லி டிக் பண்ணிகிட்டே வாங்க. 30 நாளும் கரெக்டாக அதை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இந்த 30 நாளில் நம்ம லைஃப்பில் முன்னேறதுக்கான சில ஸ்டெப்பையும் இல்லை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்ச விஷயங்களையும் அந்த காலை நேரத்தில் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணி லைஃப் ஃபுல்லாக இந்த காலை நேரத்தில் எந்திரிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கையில் முன்னேறி வந்துடலாம். இது தவிர அதிகாலையில் எந்திரிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தது அப்படின்னா அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.